நண்பர்களுக்கு வணக்கம். பன்னெண்டு ஏழு பன்னெண்டு ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சிம்மராசி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ராசி பலன் பன்னெண்டு ராசிக்கு நம்ம இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ சிம்மத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். பொதுவாகவே ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவான ஒன்று தான் நான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த ராசி பலனில் எல்லாத்துக்கும் எல்லாமே எதிர்பார்க்குறீங்கல்ல ராசி பலனை. சின்ன வயசுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அறுபது வயசில் இருக்கிறவன் நம்ம எப்போ வேலை கிடைக்கும், நம்ம ஏதாவது சொத்து சும்மா சேர்த்துவோமா வாங்குவோமா, அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் எண்ணங்கள் சிந்தனைகள் ஓடும். சரி, சிம்மத்திலேயே சூரியன் நேரடியான சனி பார்வை. சிம்மராசிக்காரங்க எனக்கு ஒரு வருஷமாகவே நல்லான்னு சொல்லுவேன். அந்த மாத பலன் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு வருஷமாகவே நல்லா இல்லை. சிம்மராசிக்காரங்க பெரும்பாலுமே வந்து ஒரு ஆளுமை தன்மை கொண்டவர்கள். ஆளுமைன்னா என்ன? அவங்க தான் பத்து பேருக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, அவங்க தான் ஆர்டர் போடுறவங்களாங்க இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு உயர் பதவியிலையும் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் இருப்பீங்க. அரசியல்வாதியாக இருக்கிறவங்களும் கடகம் சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்க கூடுதலான அதிகாரத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த அதிகார வலிமையை கொடுக்கக்கூடிய, அந்த அதிகார தோரணையை கொடுக்கக்கூடிய சிம்மம் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். எப்பயுமே சிம்மத்தை சனி பார்ப்பது குற்றம். சிம்மராசி ஒரு வருஷமாகவே நல்லா இல்லைன்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஒரு வருஷமாகவே குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறவங்க, குடும்பத்தோடு இருக்கிறவங்க குடும்பத்தை கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இளம் வயதில் இருக்கக்கூடிய சின்ன இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்க தூர இடத்துல இருப்பாங்க. அப்போ அந்த தூர இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் என்ன அங்கே நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தூர இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு கல்வி மேன்மை, படிப்பு, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை கண்டிப்பாக கொடுக்கும். ராசிக்கு பத்தில் உங்களுக்கு குரு இருக்கிற ஒரு காரணத்தினால ராசிக்கு பத்தில் இருக்கிற குரு என்ன செய்வார்? ஏன்னா பத்தாம் இடம் கொஞ்சம் நல்லா இருக்குது, வலுவாக இருக்குது, தொழில் பாவகம் நல்லா இருக்குது. சிம்மராசிக்கு ரெண்டாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார், ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். இந்த ரெண்டு ஆறு என்ன பண்ணும்? ஜோசியத்தில் ரெண்டு ஆறு வேலையை குறிக்கும். அரசாங்க வேலைக்கு பரீட்சை எழுதுறீங்க, இருபது வயசு உள்ளவங்க அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பரீட்சை எழுதி முடிச்சிட்டிங்க, அதுக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு சாதகமாக தான் வரும். எல்லாமே வேலையை எதிர்பார்க்குறவங்க தான் முக்கால்வாசி பேர். படிப்பு முடிஞ்சால் நமக்கு வேலை கிடைச்சா பரவாயில்ல, வேலை கிடைச்சின்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் பெருசாக எதிர்பார்ப்பீங்க. சிம்மராசிக்காரங்களாம் சாதாரணம் இல்லை, பெருசாக எதிர்பார்க்குறது. அவங்கள எத் யார் மற்றவங்க யார் ஒரு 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 பொண்ணை பெற்று வச்சுருந்தா கூட அந்த சிம்மராசி பொண்ணை பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே டிமாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. என்ன எனக்கு இப்படி தான் மாப்பிள்ளை வேணும், இவ்வளோ சம்பளத்தில் தான் வேணும், ஒரு அஞ்சு ஏக்கரை தோட்டம் இருக்கணும், ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும். என் பிள்ளைலாம் அங்கே வந்து கஷ்டப்பட மாட்டேன். பிள்ளை கஷ்டப்படாத வேறு என்ன பண்ணுவான்? கஷ்டப்படாமல் வச்சுருக்குன்னா நீயே வச்சுக்கிட்டு இருந்தால் தான் இல்லையா? அப்போ சிம்ம ராசியினுடைய குணங்கள், அதிகாரம், மிரட்டும் தோணி, இது எல்லாமே இப்போ செல்லாது.
ஒரு வாசி ஒரு வா ஒரு மா இப்போ ஒரு வருஷமாக சிம்ம ராசிக்காரங்களாம் அப்படியே முடக்கி உட்கார வச்சுக்கிட்டு இருக்குது. அங்கே செல்லாது அப்படின்னு நாங்கள் ஏன் சொல்கிறோம்? அனுசரித்து போங்க. அனுசரித்து போனால் மட்டும்தான் சில விஷயங்கள் நீங்கள் சாதிக்க முடியும். நிறைய பேர் சிம்ம ராசியை ஜாதகத்திலேயே நான் பார்க்குற ஜாதகத்திலேயே கூட இந்த பொண்ணு மாப்பிள்ளை அலைன்ஸ் பார்க்க அமைப்புன்னு வரும்போது சிம்ம ராசினா ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஆளுமை. ஜெயலலிதா சிம்ம ராசி தானே, என்ன பண்ணாங்க தெரியும், உலகத்துக்கே தெரியும், எல்லாம் என் காலில் விழுவுங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த ராசினுடைய குணம் அந்த மாதிரி. அதை நீங்கள் தயவு செஞ்சு எல்லா சிம்ம ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்ல முடியாது. ராசியை ராசி பிறக்கும்போது குரு பார்க்க பிறந்தவங்க தன்மையாக இருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பில் கோட்டீஸ்வரனாக இருந்தால் கூட சரி மரியாதையாக பேசுகிறாங்க, தன்மையாக நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் இதை நான் பொ பொருந்துன்னு சொல்லவில்லை. நான் தான் ராசி பலன் எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு ராசியில் ஒரு கோடி பேர் இருப்பீங்க, எல்லாத்துக்கும் இது பொருந்தான்னு நாங்கள் இதை வச்சு தானே சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ நடக்கிற டைம் என்ன, இப்போ நடக்கிற டைமுக்கு உங்களுக்கு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணத்தை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக திருமண வாய்ப்பு கைக்கூடி வர்ற அமைப்பு, சனி பார்த்தாலும் கூட திருமண வாய்ப்பு கடி கைக்கூடி வரும். ஒரு நல்ல வீடு கட்டணும், எல்லாமே நல்ல வீடு, நல்ல வேலை, பண வசதி, இதை தானே பெரும்பாலும் எதிர்பார்க்குறீங்க. அப்போ நல்ல வீடு கட்டக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வீடு அட்டகாசமாக கட்டிப்பிடுவீங்க. சிம்மராசிக்காரங்களாம் எப்பயுமே நல்ல பங்களாவில் தான் இருப்பான். ராசியினுடைய அமைப்பே அதுதான், அவங்களுக்கு இயல்பாகவே அந்த அமைப்பெல்லாம் கிடைச்சிரும். அப்போ வீட்டினுடைய அமைப்பு இங்கே கை கூடி வரும். இது வரைக்கும் நான் இடம் வாங்கலை, எனக்கு வீடு கிடைக்கல, நான் வீடு கட்ட முடியல, வசதி வாய்ப்பே இல்லைங்க, அரசாங்கத்தில் லோன் போட்டு வீடு கட்டுற அமைப்பு உங்களுக்கு கொடுத்துருவார். வீடு கட்டின பிறகு தான் உங்களுக்கு கல்யாணம், பையனுக்காக இருந்தால் பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணுற அமைப்பு ஏற்படுத்துவார். ஆக இந்த மாதத்தில் வீடு கட்டுற அமைப்பு, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய அமைப்பு, குடும்பமாக இருந்தால்தான் நான் சொல்கிறது பிரிவுங்கிறது ஒரு பாயிண்ட் அங்கே வரும். ஆனால் பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உண்டான பேசிக் இங்கே கிடச்சிரும். ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டு திரும்ப அடுத்த மாதம் உங்களுக்கு சூரியன் வந்துடுவார். அந்த ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த மாதத்துக்கு அதுக்கு உண்டான ஃபவுண்டேஷன் கிடைக்கும். அதாவது ஆவணி மாதத்தில் நீங்கள் ஏற்பாடு பண்ணுவீங்க. ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ உங்களோட குழந்தைகளுக்கோ கல்யாணம் பண்ணக்கூடிய வயசில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு, அதுக்கு உண்டான பணம் ரெடி, நகை நட்டு இதெல்லாம் சேர்த்துற அமைப்பு அங்கே வந்துடும். படிக்க வர படிக்கிற வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தேவையான வெளியில் போய் படிக்கிறாங்களா, இப்போ நம்ம மாவ உங்களுக்கு வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் காலேஜில் சேர்றாங்க படிக்கிறாங்க அப்படின்னா, இல்லை மாநிலம் விட்டு மாநிலம் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான செலவுகள் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வசதி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இங்கே எல்லாருமே வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஒரு ஐம்பது பேர் உங்ககிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ராசியினுடைய தன்மை ஆளுமைன்னு சொல்லிட்டேன் முதல்லயே. ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த ஐம்பது பேர்த்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு எண்ணம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள்லாம் அங்கே வரும். இந்த எண்ணம்ங்கிறது கொடுக்கறதுல நீங்களாம் ரொம்ப சிறப்பான ஆளுங்க தான். ஏன்னா உங்கள் உங்களுக்கு வந்து கையேந்திரதோட தர்மம் பண்ணணும், பத்து பேருக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆளுமையில் தான் எப்பயுமே இருப்பீங்க. அந்த அமைப்பின் பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உதவியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மாதம் இப்போலேருந்தே அது அங்கே தொடங்கும்.
சில பேருக்கு உடல் பாதிப்பு கொடுத்து அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் போன்ற அமைப்பில் உடல் பலகீனமாகி ரொம்ப பலகீனமான அமைப்பில் சிம்மராசிக்காரங்க மருத்துவ செலவு நாலு லட்சம் அஞ்சு லட்சம், சில பேருக்கு பத்து லட்ச ரூபா கூட செலவாகும். அந்த அளவுக்கு செலவாகி நல்லா நல்லா வந்துடுவீங்க அப்படிங்கிறது உறுதி. ஆனால் செலவு கண்டிப்பாக வைக்கும். சில பேருக்கு மருத்துவ செலவு கூடுதலாக அங்கே வைக்கும். அது அந்த விஷயத்தை அது பண்ணும்போது குடும்பத்தில் மற்ற செலவுகள் பண்ண முடியாத ஒரு சூழலும் சிக்கலுங்க வந்துடும். சில பேருக்கு அந்த மருத்துவ செலவு பண்ணுறதுக்குண்டான காசு உங்களுக்கு வராததுனால இடத்தையோ பூமியோ ஏதாவது நீங்கள் விற்பனை செய்கிற அமைப்பு ஏற்படுத்தும். அந்த இடம் பூமி இது எல்லாமே நீங்கள் விற்று தான் உங்கள் மருத்துவ செலவை நீங்கள் பண்ணணும், அதிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படிங்கிற அமைப்பில் ஏற்படுத்தும். இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக பெரியவங்களுக்கு இருக்குது. அறுபது வயசை கடந்தவங்களுக்கு. இளைஞராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இருபது வயசாக இருந்துச்சுன்னா வாகன விபத்துன்னு சொல்லக்கூடிய அந்த வாகனத்தில் விபத்தில் சந்தித்து கோமா ஸ்டேஜ் போகிற வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தணும். தயவு செஞ்சு அதை நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பையனை பொண்ணோ ஆறு மணிக்கு மேலே வண்டி எடுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா வண்டி எடுக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து கோமா ஸ்டேஜுக்கே போகிற அமைப்பெல்லாம் அங்கே கொண்டாந்து கொடுத்துரும். சில பேருக்கு அவன் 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 விபத்து நடந்து அவன் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தாலும் கூட அந்த தகவல் வீட்டுக்கு தெரியாத அளவுக்கு போயிடும். தகவல் சொல்கிறதுக்கே உங்களுக்கு ஆள் இல்லை. யாரோ பையன்ட்டு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பையனுக்கு சுயநினைவு கலந்து பையனோ பொண்ணோ அவங்களுக்கு சுயநினைவு வந்த பிறகு அவங்க அட்ரஸ் சொன்ன பிறகு தான் நான் இங்கே இருக்கிறேன் ஏதுங்கிற தகவல் தெரியும். அது வரைக்கும் பெற்றவங்க என்ன நினைப்பீங்க, எங்கள் பையன் ஒரு வாரமாக காணோம், பத்து நாளாக காணோம், என்ன பிரச்சனைனே தெரியல அப்படிங்கிற லெவலுக்கு நீங்கள் குழம்புற அமைப்புக்கு அங்கே கொண்டாந்து விட்டுரும். அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா நடக்குன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி சில சம்பவங்களும் நடக்கக்கூடிய அமைப்பு அங்கே கண்டிப்பாக உண்டு. அதனால் சிம்மராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். பிரிவுங்கிறது கணவன் மனைவி பிரிஞ்சால் என்ன, உங்களுக்கு வாலிப கணவன் மனைவி பிரிவு கண்டிப்பாக அங்கே இருக்குது. அது சங்கடத்தை சில பேர் சங்கடத்தோடய அங்கே பேசிக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா சில பேர் போய் ஒரு மாத கணக்கில் வெளியில் தங்கிக்குவீங்க. அதேமாரி குழந்தைகள் படிப்பு ரீதியான கல்வி ரீதியான பிரிவை ஏற்படுத்தும். அதேமாரி குழந்தை சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் கிருமணம் முடிஞ்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் சலசலப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் கசப்பான மாதமாக தான் இருக்கும். ஆக திருமணம் முடிஞ்ச புது கையோடையே நீங்கள் மனச்சங்கடத்தை ஏற்படுத்துகிற அமைப்பெல்லாம் அங்கே ஏற்படுத்தி விட்டுரும். சில பேருக்கு அரசாங்கத்தில் லோன் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த லோனு கட்ட முடியாத அவன் வருவான் வீட்டுக்கு நேராக வந்தாவே ஒரு எப்பயுமே சனி அங்கே பார்க்குதுன்னா ராசி சனி பார்க்குறது நல்லதில்லைன்னு தான் நாங்கள் சொல்கிறேன். கடன், நோய், அசிங்க, அவமானம் இதெல்லாம் அதுதானே பண்ணுவார். அசிங்க அவமானம் எப்போங்க வரும்? மனசு எப்போங்க கெடும்? நம்ம நினச்சது நடக்கலைன்னா கெடும். நாம் நினச்சது என்ன நினைப்போம்? ஐயோ பிள்ளை பெருசாகிடுச்சு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க பணம் கட்டணும், நான் வீடு இடத்த வாங்கிட்டேன் அதுக்கு வீடு கட்டணும், இதெல்லாம் நம்ம நினைப்போம் இல்லை. எல்லா மன மனுஷனுக்கு இயல்பாக வருது இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? மனசு கெட்டு போயிடும். ராசி பலன் இதுதான். உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்கிறது தான் ராசி. உங்கள் மனம், உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். நல்லதுனா கெட்டதா? இப்போ கெடுதல் இருக்குது, எதுவுமே நல்லதாக நடக்கலை, யாருக்கிட்ட போய் பேசுகிறாலும் பேசுகிறதுக்கே நமக்கு பிடிக்கல. அந்த அமைப்பெல்லாம் இங்கே குடும்பத்துலேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் என்னங்க, அப்பா நாலு பிள்ளைங்க இருக்கா, நாலு பிள்ளைங்க அப்பா எதிரியாகவே இருப்பார்.
அந்த குடும்பத்தில் அம்மாவும் பிள்ளைங்க எல்லாமே பசங்க பிள்ளைங்க எல்லாமே ஒற்றுமையாக இருக்கும். ஆனால் அப்பா மட்டும் எதிர்த்து எது ஏற்றுக்கிட்டு இருக்கான். அப்பா செய்கிறது பிடிக்கல, அப்பா வந்து அப்பா வந்து நல்லவர் இல்லை, இப்படிங்கிற மாதிரிலாம் பிள்ளைங்க உங்களுக்கு நேருக்கு நேராக பேசுகிற அமைப்புலாம் இங்கே வந்துடும். அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த ஆவணி மாதம் பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து, வேணும்னா வீட்லேயே ஒரு மாதம் இல்லாமல் வீட்டை விட்டுட்டு எங்கே போகிறதுன்னெலாம் கேள்விங்க நம்மளை கேட்கக்கூடாது. இப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் போய் ஒரு மாதம் இருங்க, அப்போ தான் உங்களுக்கு இதில் என்ன நடக்குது, எப்படி போகுது, என்ன செய்யலாங்கிறது கண்டிப்பாக தெரியும். அதனால் சிம்மராசி என்பர்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப யோசிச்சும் ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப யோசித்து நான் உங்களுடைய குடும்ப நண்பர்களோடு ஆலோசித்து தான் முடிவுக்கு வரணும். அதனால் சிம்மராசி என்பர்களுக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு மாதம்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.